Hi friends, welcome back to my channel. மழைக்காலத்தில் ரொம்ப பயன்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீட்டுக்குறிப்பு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கிச்சன் ரூமை தான் வந்து நல்லா க்ளீனாக வைக்கணும்னு நினைப்போம். ஏன்னா வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கிச்சன் சிங்க் எடுத்துக்கலாம். கிச்சன் சிங்க்கு பார்த்திங்கன்னா மழை காலத்தில் ரொம்ப பேட் ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லெல்லாம் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மழை காலத்தில் தான் பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சிங்கள்லாம் கூடி இது வழியாக வரக்கூடும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. அதே சமயத்தில் கரப்பாம்பூச்சி எந்த ஒரு பூச்சி தொல்லையுமே இருக்காது. இப்போ இந்த கிச்சனோட சிங்க்கு தண்ணி போகுதுல அந்த இடத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து வெது வெதுப்பான தண்ணி அதையுமே வந்து நம்ம இதை ஊற்றிடலாம். ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால சிங்க்கு அடப்பு மட்டும் வர்றது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. அதே சமயத்தில் குட்டி குட்டி பூச்சிகளுமே கரப்பாம்பூச்சிகளுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் டூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக கொஞ்சமாக வந்து நம்ம பாத்திரம் விளக்குற டிஷ்வாஷ் லிக்விடு தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வினிகர் மட்டும் சேர்த்துருக்கேன். எந்த அளவு நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் எடுத்துருக்கோமோ அதே அளவு வினிகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்க்கணும். அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. ஸோ சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நம்மளோட கிச்சனோட கவுண்டர் டாப் இதுமாரி கபோர்ட்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். இந்த பிசு பிசுப்பு தன்மை பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் காத்தோட்டமாக இருக்காதனால ஒரு வித பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் அதே சமயத்தில் இந்த கரைகள் நீக்கிறதுக்கும் நல்லா பளபளன்னு இருக்கும்னா கிச்சன் ரூம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த கபோர்ட்லலாம் எந்த அளவுக்கு வந்து கரையெல்லாம் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டு லைட்டான ஸ்க்ராட்ச் விட்டில் நீங்கள் தொடச்சி விட்டிங்கனாவே போதும். ஸோ நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து துணியை வச்சு தொடச்சதுக்கப்புறம் நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிரும். அடுத்து பாருங்கள், இதே லிக்விட் வச்சு நம்மளோட மிக்சி ஜாருமே அழகாக நம்ம க்ளீன் பண்ணலாம். ஸோ எப்பொழுதுமே வந்து நம்ம அடுப்பு பக்கத்துக்குள்ள தான் வந்து இந்த மிக்சி ஜாரில் வைக்கிறதுனால ஒரு மாதிரி ஆயில் பிசு பிசுப்பாக இருக்கும். ஸோ அதையுமே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஸோ உள்பக்கத்தில் இந்த மாதிரி நம்ம தூக்கி போட்டு வச்சிருக்க டூத் ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் லைட்டாக தேய்ச்சி விட்டு நீங்கள் ஒரு துணியை வச்சு இந்த மாதிரி தொடச்சி விட்டாலே போதும், நல்லா பளபளன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்பொழுதுமே மிக்சி ஜார்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சுற்றிட்டு எதுனா வந்து வீட்டில் வேஸ்ட்டான டிஷர்ட் என்ன இருந்துச்சுன்னா கூட நீங்கள் மேலே போட்டு விட்டிங்கன்னா ஒரு கவர் மாதிரி இருக்கும். டிப்ஸ் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக கொஞ்சமாக வினிகரும் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ வேறு எதுவுமே நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்குங்க. ஸோ இதை வந்து நம்மளோட கேஸ் அடுப்பு இருக்கும்ல அந்த இடம், அதுக்கப்புறம் இந்த கேஸ் அடுப்பு பேக் சைடு, கிச்சன் கவுண்டர் டாப்லாம் இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி விட்டுட்டிங்கனாவே நல்லா பளபளன்னு இருக்கும். நான் வினிகர் கூட எதுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்தேன் அப்படின்னா, வினிகர் தண்ணியும் டைரெக்டாக நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டு துடைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு வித ஸ்மெல் இருக்கும். அது ஒரு சிலருக்கு பிடிக்காது, எனக்குமே பிடிக்காது. ஸோ அதனால தான் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்தேன். ஸோ இதுக்கு பதில் நீங்கள் பேக்கிங் சோடா கூட சேர்த்துக்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகை சாமான் வைக்கக்கூடிய பாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாக்ஸ் மேலாம் பார்த்தீங்கன்னா அது மழை காலத்துக்கு சொல்லவே வேண்டாம், சட்டுன்னு பார்த்தீங்கன்னா க்ளீன் ஆகாது, ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா பிசுபிசுப்பு தன்மையோடவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். அதிகமாக வந்து நம்ம கை வலிக்க தேக்க தேவையில்லை. ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துங்க. யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் இருந்தாலும் ஓகே தான். ஸோ அதில் வந்து கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்யூடு, அதுக்கப்புறம் வந்து வினிகருமே சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா வந்து இது மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து நம்ம அந்த டிஷ்வாஷ் லிக்விட் வந்து சட்டுன்னு வந்து கரைஞ்சி வராது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட ஸ்பைசஸ் போட பாக்ஸ் முழுகிற அளவுக்கு தண்ணி இந்த மாதிரி சேர்த்து நல்லா ஃபுல்லாக அந்த தண்ணி ஃபுல்லாகவே முழுகணும். ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் நல்லா ஊறி வரும். லைட்டாக இப்போ தேய்ச்சாலே போதும் பாருங்கள், சூப்பராக எந்த அளவுக்கு பளபள ஊறு ஜஸ்ட்டு ஒரு செகண்ட் லைட்டாக தான் தேய்ச்சேன், நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக ஒரு பக்கெட்டில் பாதி அளவு வெது வெதுப்பான தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அதோட கால் மேட்லாம் ஒரு வித பேட் ஸ்மெல்லாகவே இருக்கும். அதே போல் கரையுமே வந்து சட்டுன்னு போகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வைக்கிறதுனால ஒரு அரை மணி நேரம் கிட்ட நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ பாருங்கள் அந்த தண்ணி எந்த அளவுக்கு கரையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி க கரையெல்லாமே வந்து அந்த தண்ணியில் போயிடும். இப்போது இது எடுத்தாச்சு. அதுக்கடுத்தது அதுலேயுமே வெது வெதுப்பான தண்ணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு டிடர்ஜென்ட் பவுட்ரு போட்டிருக்கேன். ஓகேங்களா, நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அந்த மேட்டை இதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்து ஒரு ரெண்டு அலசு அலசுனாவே போதும். கை வலிக்க நீங்கள் தேய்க்கக்கூடிய தேவையில்லை. சூப்பராக பார்த்தீங்கன்னா கரையுமே ரிமூவ் ஆயிரும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. முடிஞ்ச அளவு எல்லாருக்குமே இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நம்ம முகத்துக்கு போடுற கண்ணாடி ஆகட்டும் இல்லை முகம் பார்க்குற கண்ணாடி ஆகட்டும் ஒரு மாதிரி பளபளப்பே இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சமாக ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சமாக வினிகரும் கொஞ்சமாக தண்ணியுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிங்கனாவே போதும். நல்லா நம்ம கண்ணாடி பார்த்திங்கன்னா சூப்பராக பளபளன்னு இருக்கும், எந்த ஒரு டஸ்ட்டுமே இருக்காது. அதுவும் பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கெலாம் வந்து கிச்சன் ரூம் இந்த கண்ணாடி போட்டுகிட்டே இருக்கனால அந்த நம்ம சமைக்கக்கூடிய அந்த ஆவி பார்த்திங்கன்னா நீராவி இந்த கண்ணாடியில் படுறனால ரொம்பவும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மங்கலாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தொடச்சிங்கனாவே போதும், நல்லா பளபளன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் முகம் பார்க்குற கண்ணாடியுமே சரி, ஒரு மாதிரி மங்கலாக இருந்துச்சுன்னா லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிங்கனாவே நல்லா பளபளன்னு ஆயிரும். டிப்ஸ் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பொதுவாக குட்டி பசங்க இருக்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பென்சில்லையோ பென்லேயோ கிறுக்கி வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி கிறுக்கி வச்ச இடத்துல சேம் பார்த்தீங்கன்னா அதே வினிகரு வினிகர் தண்ணி, இப்போ நம்ம வந்து கண்ணாடியில் ஸ்ப்ரே பண்ணோம்ல அதே தண்ணியை இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டு இப்போ பாருங்க ஒரு இடத்துல நான் தொடச்சி காட்டுறேன். ஸோ தொடச்ச இடத்துக்கும் துடைக்காத இடத்துக்கும் நீங்களே இப்போ டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அதே போல் நம்ம டிவியோட பேக் சைடில் ஒரு மாதிரி டஸ்ட் டஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுவுமே வந்து இந்த மாதிரி லைட்டாக டிஷ்யூவில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீங்கள் தொடச்சிங்கனாவே போதும், டிவி பார்த்தீங்கன்னா நல்லா பேக் சைடு வந்து பளபளன்னு இருக்கும். ஸோ ரொம்ப டஸ்ட்டெல்லாம் படிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டைரெக்டாக எதுவுமே ஸ்ப்ரே பண்ணி துடைக்கிற இந்த மாதிரி லைட்டாக அந்த ஒரு காட்டன் துணியோ அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரோ எதுனா இருந்து நீங்கள் அதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க தொடச்சிங்கனாவே நல்லா பள பளன்னு புதுசு போல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிவி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் எந்த அளவு டஸ்ட்டு படிஞ்சிட்டு இந்த டிவியோட பேக் சைடு சூப்பராக நல்லா பளச்சின்னு ஆயிடுச்சு. டிப்ஸ் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் வேக வச்சோன்னா ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா உடஞ்ச முட்டையெல்லாம் நம்மளுக்கு தெரியாதனமாக விரிசல் விட்ட முட்டையெல்லாம் இருந்துச்சுன்னா ஸோ இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சமாக வினிகர் சேர்த்து இந்த முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுக்கிறனால என்ன ஆகுதுன்னா விரிசல் விட்ட முட்டை கொடி எதுவுமே கலங்காமல் நம்மளுக்கு நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். சூப்பராக பாருங்கள், முட்டைத்தோல் பார்த்தீங்களா நல்லா ஈஸியாகவும் ரிமூவ் பண்ண வந்துச்சு. அதே சமயத்தில் விரிசல் விட்ட முட்டையும் வெளியே வந்து வெள்ளைக்கரு வருவாக வந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் அதுவும் இந்த மழை காலத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கழுகுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா மருந்து தெளித்து வந்த காய்கறியெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணாலே இந்த மருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகி வந்துடும். அதே போல் மழை காலத்தில் இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிட்டு எடுத்து வைக்கிறதுனால இன்னுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்து அதில் எல்லாமே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் முங்குற அளவுக்கு விட்டுறணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் இருந்தால் எடுத்து தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நல்லா நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இது காய்கறிகளுக்கு மட்டும் இல்லை, பழங்களுக்குமே அதேமாதிரி தான். பழங்களுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறனால கரப்பாம்பூச்சியோ அதுக்கப்புறம் வந்து கொசு தொல்லை, ஈ தொல்லை எதுவுமே இருக்காது. நம்ம பழம்லாம் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வெளியே தான் வைப்போம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வைக்கிற டைமில் வந்து கரப்பாம்பூச்சி, அதுவும் வந்து மழை காலன்றனால கொசு எல்லாமே வந்து அந்த பழத்தை சுற்றி மொய்க்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வினிகரை நீங்கள் கழுகி ஸ்டோர் பண்ணுறனால அந்த ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா கொசு எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips. Tips number nine friends, நம்ம வீட்டில் நான்வெஜ்ஜெல்லாம் வாங்கணும் அப்படின்னா மழை காலத்துக்கு. ஸோ இது மழை காலத்துக்கு இல்லை, வெயில் காலத்துலையுமே வந்து நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் வந்து கழுகுனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். இந்த மாதிரி தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்து நீங்கள் வாஷ் பண்ணி வைக்கிறதுனால அந்த நான்வெஜ்ஜினுடைய ஸ்மெல் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் முத்துன ஆடோ எதுனா வாங்கணுன்னா சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா வெந்து வராது. இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு பாருங்கள். சட்டுன்னு பார்த்தீங்கன்னா கறி வெந்து வந்துடும். ஸோ இப்போ நான் கறியை வேக வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு அதில் வந்து மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்துட்டேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து வினிகருமே சேர்த்து நீங்கள் வேக வச்சிங்கன்னா கறி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மழைக்காலத்துக்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீடியோக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.